லாஸ்ட் வீடியோட தொடர்ச்சி. சம்டைம் ஃபர்ஸ்ட் போட்ட வீடியோவே பார்ட் 1 பார்ட் 2 ரெண்டா உடைச்சிருக்கலாம், வீடியோட லென்த் கூடங்கிறதுக்காண்டி. ரைட், நாம இப்ப பார்த்துட்டு போவோம். இந்த இதுல இருந்து பாடநெறிகள் சம்பந்தமா பார்த்துட்டு போவோம். முதலாவது பாடநெறி தமிழ் மொழி, ஆரம்ப கல்வி தமிழ் மொழியில இலக்கம் 2. இதுல நான் வச்சுக்கொள்ளுங்க, அப்ளிகேஷன் போடக்குள்ள ஒருத்தர் 3 பாடம் தான் போடலாம். ஸோ ஒரே பாடம் தமிழ் மீடியம் இங்கிலீஷ் மீடியம் இருக்கக்குள்ள நீங்க ரெண்டையும் செலக்ட் பண்ணி, இப்ப விஞ்ஞானம் தமிழும் இங்கிலீஷ் இருக்க வேண்டாம், உங்களுக்கு 2 சான்சஸ் போய் பெய்த்து, அதாவது தமிழ் மீடியத்தை ஒரு பாடம் எடுப்பாங்க, இங்கிலீஷ் மீடியத்தை ஒரு பாடமா எடுப்பாங்க. எக்ஸ்ட்ரா ஒரு சான்ஸ் தான், மேலதுமே வேற ஒரு பாடம் போறதுக்கு தான் இருக்குங்கிறத நான் வச்சுக்கொள்ளுங்க. நான் இங்க மெயின் பண்ணி சொல்ல போற பாடங்கள் வந்து எதுன்னு பார்த்தோம்னு சொன்னா தமிழ் மீடியத்தையும் இங்கிலீஷ் மீடியத்தையும் தான் நான் மெயின் பண்ணி சொல்ல போறேன். பாப்போம். முதலாவது வந்து ஆரம்ப கல்வி பிரைமரி எஜுகேஷன் தமிழ் மீடியம் 2023-24 சேமா தான் எடுத்திருக்காங்க. நேஷனல்ல 96 பேர் எடுக்க போறாங்க. டிஸ்ட்ரிக்ட் வைசஸா 96 எடுப்பாங்க. அந்த டிஸ்ட்ரிக்ட் வைசஸ் பார்க்கக்குள்ள அந்த ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டையும் எந்த டிஸ்ட்ரிக்ட் எடுப்பாங்க எடுக்கலைங்கிறத பின்னுக்கு சார்ட் இருக்கு, அதுல போய் தான் பார்க்கணும். நான் பொதுவா தான் நீங்க சொல்லிக் கொள்றேன். ஸ்ரீபாத காலேஜுக்கும் நேஷனல் 13 டிஸ்ட்ரிக்ட் 12 அடிப்படையில எடுக்க போறாங்க. 2023-24 சமனா தான் வருது. கிட்டத்தட்ட கால்குலேட் பண்ணி பார்த்தா ஒரு 180 190 பேருக்கிட்ட 190 200 பேருக்கிட்ட 23 பேட்ச்லையும் கொஞ்சம் 400 பேர் மொத்தமா எடுபட போகுது. ஸோ தமிழ் மீடியத்திலிருந்து மட்டும் தமிழ் மீடியத்தை மட்டும் நான் சொல்லியிருக்கேன். இப்ப குவாலிஃபிகேஷன் பார்ப்போம். இதுல வந்து 3-4 டைப் ஆஃப் குவாலிஃபிகேஷன்ல செலக்ட் பண்ணுவாங்க. முதலாவது குவாலிஃபிகேஷன் பார்த்தோம்னா ஆர்ட்ஸ் ஸ்ட்ரீம்ல நீங்க தமிழோட சேர்த்து வேற ஏதாவது 2 சப்ஜெக்ட் நீங்க எடுத்திருக்கலாம். கட்டாயம் தமிழ் எடுத்திருக்கணும், 3 பாடம் பாஸ் ஆயிருந்தா காணும். அதோட ஓஎல் மெட்ஸும் தமிழும் சி, இதான் அந்த விசேட இது. நேரத்தோட சொன்ன பார்த்திருப்பீங்க, மெட்ஸ்ல எஸ்ஓ தமிழ்ல எஸ்ஓ இருந்தா காணுங்கிறது பேசிக் குவாலிஃபிகேஷன். ஸ்பெஷல் குவாலிஃபிகேஷன் என்ன, ஓஎல் மெட்ஸும் தமிழும் என்ன செய்யணும், சி வேணும், இங்கிலீஷ்ல வந்து எஸ் இருந்தா காணும். இது வந்து ஸ்பெஷல் குவாலிஃபிகேஷன். ஸோ ஆரம்ப கல்வியில முதல் கேட்டகரி. இந்த கேட்டகரியில் இருக்கிறார்கள் ஒரு 60% மாணவர்களுக்கு கிடைக்கும். இப்படி இருக்கீங்கன்னா ஒரு 60% மாணவங்க இந்த கேட்டகரியில இருந்து எடுப்பாங்க. ரெண்டாவது கேட்டகரி என்னன்னா ஆர்ட்ஸ் ஸ்ட்ரீம்ல ஒரு 10% மாணவங்களுக்கு இந்த வாய்ப்பு கிடைக்கும். அதாவது எனி சப்ஜெக்ட், எந்த சப்ஜெக்ட் வேணாலும் நீங்க எடுத்திருக்கலாம். ஆனா ஓஎல் தமிழ் பி வேணும், மெட்ஸ்ல சி வேணும், இங்கிலீஷ்ல வந்து எஸ் வேணும். அதே மாதிரி எனி ஸ்ட்ரீம்ல இருந்து, அதாவது எனி ஸ்ட்ரீம் சொல்லக்குள்ள commerce, biology, bio stream, med stream, technology stream வந்து 5-5%, பயோடெக்கு 5, இன்ஜினியர் டெக்கு 5 பிரியும், கொமர்ஸுக்கு 10, இவன் அந்த இந்தந்த சதவீதத்துல போகும். இவங்க வந்து என்னன்னா 3 பாடம் எனி ஸ்ட்ரீம் ஆக்கள் எடுத்திருக்கலாம். அதுல வந்து என்னன்னு பார்த்தோம்னா ஓஎல் தமிழ் வந்து பியும் மெட்ஸ் சியும் இங்கிலீஷ் எஸ்ஸும் எடுத்திருக்கணும். ஸோ இது எப்படி பிரியுதுன்னு சொன்னா, இப்ப 10 பேர் வேணும்னு வச்சுக்கொள்ளுங்க. 10 பேர்ல 6 பேர் கட்டாயம் யார் எடுத்தாகணும்னு சொன்னா ஆர்ட்ஸ் ஸ்ட்ரீம்ல தமிழ் பாடத்தை ஒரு பாடமா எடுத்து அதோட சேர்த்து ஓஎல் மெட்ஸும் தமிழும் ஓஎல் தமிழும் சி எடுத்து இங்கிலீஷ் எஸ் எடுத்தவங்க 6 பேர் கட்டாயம் எடுத்தாகணும். மிச்சம் இருக்கிற 4 பேர்ல என்ன செய்யணும்? அந்த எனி ஸ்ட்ரீம்ல இருந்து ஒரு ஆள், அதாவது ஆர்ட்ஸ்ல தமிழ் எடுக்காத ஒரு ஆளுக்கு ஒரு வாய்ப்பு, கொமர்ஸ்ல ஒரு ஆளுக்கு ஒரு வாய்ப்பு, மெட்ஸ்ல ஒரு ஆளுக்கு ஒரு வாய்ப்புன்னு அப்படி கொடுக்கணுங்கிறத இது என்ன செஞ்சிருக்காங்க, மெயின் பண்ணி சொல்லியிருக்காங்க. இப்படித்தான் செலக்ட் பண்ணுவாங்க. ஸோ 100க்கு 100% தமிழ் எடுத்த ஆட்களுக்கு கொடுக்க போறது இல்லை, 100க்கு 100% தமிழ் எடுக்காதவங்களுக்கு கொடுக்க போறது இல்லை. ஸோ இதைத்தான் நாம மெயினா பார்க்கணும். இதான் இந்த அனலைஸ். ஸோ இப்படித்தான் ஒவ்வொரு பாடத்தையும் நம்ம பார்த்து பார்த்து போகணும். இப்ப இதுல ஒரு பயோ எடுத்த மாணவர் வந்து, இல்ல டெக்னாலஜி எடுத்த ஒரு மாணவர் வந்து பிரைமரிக்கு போறதுக்கு ஆசைப்படுறான்னு வச்சுக்கொள்ளுங்க, அவருக்கான வாய்ப்பு வந்து 100க்கு 5%. இதே ஆர்ட்ஸ்ல தமிழ் எடுத்தவருக்குள்ள பிரைமரிக்கு போறதுக்கு சான்சஸ் பாத்தீங்கன்னா 100க்கு 60%. ஸோ வாய்ப்பு அடிப்படையில பாத்தீங்கன்னா தமிழ் எடுத்த பிள்ளைக்கு கூட வாய்ப்பு இருக்கு. ஸோ ஒப்பீட்டு அடிப்படையில அந்த பிள்ளைக்கு கிடைக்கிற வீதம் வந்து கூடுது. இதான் அந்த அனலைஸ்ன்னு சொல்றோம். இப்படித்தான் ஒவ்வொரு பாடமா நம்ம பார்த்து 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 நமக்கு ஏற்ற குவாலிஃபிகேஷன் செலக்ட் பண்ணணும். டெக்குக்கு பின்னுக்கு வச்சிருப்பாங்க. ஸோ அந்த டெக்குக்கு இருக்கிற குவாலிஃபிகேஷன் இவருக்கு குவாலிஃபிகேஷன் இருக்காங்க. ஸோ இதை பார்த்து இருக்கிறது அந்த அனலைஸ். ஸோ இந்த அனலைஸ் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ பார்ப்போம். அடுத்தது வந்து அதுல சில ஸ்பெஷலும் சொல்லியிருக்காங்க. போதுமான இன்னும் இல்லாத சந்தர்ப்பத்தில் கலைப்பாடத்துறையே பாடம் இல்லை, அதாவது அந்த 60% அந்த ஆட்கள் இல்லாட்டி அடுத்த ஆட்டமா பின்னுக்கு இருக்கிறதுல இருந்து கூட கூட பேர் என்ன செய்வாங்க, எடுப்பாங்க சொல்லுவாங்க. ஆனா எப்பயுமே டிஸ்ட்ரிக்ட் கோட்டா நிரப்பினதுக்கு பிறகுதான் நேஷனல் கோட்டாவை தெரிவு செய்வாங்க. ஸோ நாம பிரைமரி எஜுகேஷன் பார்த்துட்டோம். அடுத்தது நம்ம பார்க்க போறது வந்து இங்கிலீஷ். ஸோ இங்கிலீஷை சாரி விஞ்ஞானம், சாரி சில பிள்ளையா சொல்லிடுறேன். விஞ்ஞானம் நம்பர் வந்து 4ஆம் நம்பர் தமிழ் மீடியம், 5ஆம் நம்பர் இங்கிலீஷ் மீடியம். ஸோ எத்தனை பேர் எடுக்க போறாங்கன்னு பார்த்தோம்னா தமிழ் மீடியத்துல நேஷனல் கார்டர் டிஸ்ட்ரிக்ட் 40 40 40, ஸ்ரீபாதையில 7க்கு 7, அதாவது நேஷனல் 7 டிஸ்ட்ரிக்ட் 7, இங்கிலீஷ்ல 19 19 பேரு, நேஷனல் 19 டிஸ்ட்ரிக்ட் 19. இதே அளவு தான் 24ஆம் ஆண்டு பேச்சுக்கும் எடுக்க போறாங்க. கிட்டத்தட்ட பார்த்தோம்னா ஒரு 120 பேர் மட்டும் மொத்தமா சயின்ஸ்ல இருந்து எடுக்க போறாங்க. என்ன பேசிக் குவாலிஃபிகேஷன் பார்த்தோம்னா அண்ணளவா தான் சொல்றேன். பேசிக் குவாலிஃபிகேஷன் பார்த்தோம்னு சொன்னா பயோஸ்ட்ரீம் வந்து 3 பாடம் பாஸ் ஆயிருக்கணும். பயோஸ்ட்ரீம் தான் பாஸ் ஆயிருக்கணும். அதுல பௌதிகவியல், இரசாயனம், உயிரியல் போன்ற 3 பாடம் எடுத்திருக்கணும். அதுல ஓஎல்ல மெட்ஸும் சயின்ஸும் சி வேணும். இதுதான் குவாலிஃபிகேஷன். இது வந்து தமிழ் மீடியத்துக்கான குவாலிஃபிகேஷன். இங்கிலீஷ் மீடியத்துக்கான குவாலிஃபிகேஷன் பாத்தீங்கன்னு சொன்னா அதே என்ன சொல்லுவாங்கன்னா அதே குவாலிஃபிகேஷன் தான் சயின்ஸுக்குரிய குவாலிஃபிகேஷன். ஆனா ஏஎல்ல இங்கிலீஷ் மீடியத்துல படிச்சிருக்கணும். அவங்களுக்கு 80% மாணவர்கள், இந்த சயின்ஸ் வந்து ஆங்கில மொழி ஒருத்தருக்கு கிடைக்கணும்னு சொன்னா அவர் ஏஎல் பயோ எடுத்திருக்கணும், ஏற்கனவே சொன்ன குவாலிஃபிகேஷன் தான். ஆனா இங்கிலீஷ் மீடியத்துல எடுத்திருந்தா அவளுக்கு தான் முன்னுரிமை. 80% மாணவர்களுக்கு வந்து இங்கிலீஷ் மீடியம் கொடுப்பாங்க. அதை தவிர்த்து 20% மாணவர்களுக்கு வந்து என்ன செஞ்சிருப்பாங்கன்னு சொன்னா தமிழ் மீடியம் ஏஎல்ல படிச்ச பயோக்களுக்கு கொடுப்பாங்க. ஆனா அவரு ஓஎல் இங்கிலீஷ் மீடியம் எடுத்திருக்கணும்.
இங்கிலீஷ் சயின்ஸ் இங்கிலீஷ் போட போறீங்கன்னா நீங்க ஏஎல் இங்கிலீஷ் எடுத்திருக்கணும், உங்களுக்கு 80%. நீங்க ஏஎல் இங்கிலீஷ் மீடியம் எடுக்கலாட்டி இங்கிலீஷ் மீடியத்துல படிக்கிறது சொல்றேன், தமிழ் மீடியமா இங்கிலீஷ் மீடியம் ஓஎல் வரைக்கும் அது நீங்க நினைஞ்சிருக்கணும், இங்கிலீஷ் மீடியத்தை படிச்சிருக்கணும். அந்த ஓஎல் வரைக்கும் படிச்சவங்களுக்கு 20% கொடுப்பாங்க. ஸோ இப்படித்தான் இஞ்சான ஆங்கிலத்துல என்ன செய்வாங்கன்னு கொடுப்பாங்க. சம்டே ஆட்கள் இல்லாத போது அதுல நிரப்புறதுக்காண்டி மற்ற தமிழ் மொழியில படிச்சவங்களுக்கும் வாய்ப்பு கொடுப்பாங்க. ஸோ அது இடம் இல்லாத போதுதான் கிடைக்கும். அதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவு. ஏன்னா 5 பேரு 4 பேரு 3 பேருன்னு கேட்கக்குள்ள எங்க இப்ப எப்படியோ ஒரு புள்ள இருக்கத்தான் போகுது. அடுத்த பாடம் பார்த்தோம்னு சொன்னா 7ஆம் நம்பர் கணிதம் தமிழ், 8ஆம் நம்பர் கணிதம் ஆங்கிலம். இதுவும் அதே சயின்ஸ் ஆட்கள் எடுக்கிற அளவு தான். 40க்கு 40, 19க்கு 19, நேஷனல் டிஸ்ட்ரிக்ட் அடிப்படையில் பார்த்துக்கொள்ளுங்க. 24 அப்படித்தான், 40க்கு 40, 19க்கு 19. ஸ்ரீபாதையும் 5 பேர் 5 பேர் எடுக்காங்க. ஸோ இதுக்கும் என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொன்னா பிசிக்கல் சயின்ஸ் அதாவது படிச்சிருக்கணும், மெட் ஸ்ட்ரீம் படிச்சிருக்கணும், இணைந்த கணிதம், உயர் கணிதம், பௌதிக ரசாயனம் ஏதாவது படிச்சிருக்கணும், 3 எஸ் இருந்தாக்கான பேசிக். அதோட ஓஎல் சயின்ஸும் ஓஎல் மெட்ஸும் வந்து சி வேணும். அதே இங்கிலீஷுக்கு அது சயின்ஸுக்குரிய அதே குவாலிஃபிகேஷன் தான். அதே மாதிரி தான் மெட்ஸ் இங்கிலீஷ் மீடியத்துக்கும் 80% ஓ ஏஎல் இங்கிலீஷ் மீடியம் பிள்ளைகளுக்கு, 20% ஓஎல் இங்கிலீஷ் மீடியத்துக்கு. ஸோ அதே சயின்ஸுக்கு என்ன குவாலிஃபிகேஷன் சொன்னோம்னா அதே குவாலிஃபிகேஷன் தான் மெட்ஸுக்கும் வருகுது. ஸோ அடுத்த பாடம் பார்த்தோம்னா சமூக விஞ்ஞானம் Tamil medium, so social science பாடம். ஸோ இதுக்கு பார்த்தோம்னு சொன்னா இதுல 23 24க்கு நேஷனல்ல 18, டிஸ்ட்ரிக்ட்ல 17, ஸ்ரீபாத 8, நேஷனல் 8, டிஸ்ட்ரிக்ட் 7 எடுக்காங்க. மொத்தமா கால்குலேட் பண்ணி பார்த்தோம்னு சொன்னா 18 ஒரு 36 பேருக்கிட்ட ஒரு பெச்சுக்கு எடுபடுகிறது. இந்த அடிப்படையில என்ன பாடம் எடுத்திருக்கணும் என்று பார்த்தோம்னா இதுவும் 60%, 30%, 10% என்று பிரிபடுகிறது. ஸோ முதலாவது கேட்டகரி பார்த்தோம்னு சொன்னா ஆர்ட்ஸ் ஸ்ட்ரீம்ல ஜியோகிராஃபியோ, பொலிட்டிக்கல் சயின்ஸோ, எக்கனாமிக்கோ, ஹிஸ்டரியோ நீங்க எந்த ஒரு பாடம் வேணாலும் 3 பாடம் எடுத்திருக்கலாம். குறைஞ்ச அந்த 3ல ஏதாவது ஒரு பாடம் எடுத்திருக்கணும். அதோட ஓஎல்ல வந்து ஹிஸ்டரி, சிவிக்ஸ், ஜியோகிராஃபி எது வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். இந்த சோசியல் சயின்ஸ் வரக்குள்ள அதுக்குள்ள geography, history, political science, economic எல்லாமே வரும். ஏதாவது ஒன்று எடுத்தா காணுங்கிற மாதிரி இருக்கும். ஓஎலும் அதே மாதிரி தான். ஸோ அதுல வந்து ஓஎல் வந்து என்ன செய்யுங்க, ஏஎல்ல இந்த பாடத்துல ஏதாவது ஒன்று எடுத்து அதோட ஓஎல் ஹிஸ்டரியோ, சிவிக்ஸோ, ஜியோகிராஃபியோ ஏதாவது சி ஒன்று எடுத்திருக்கணும். இவங்களுக்கு வந்து 60% கொடுப்பாங்க. 10 பேர் 6 பேர் இவ்வளவு பேர்லாம் செலக்ட் பண்ணுவாங்க. அப்படி இல்லாட்டி அடுத்த கேட்டகரி என்ன, கொமர்ஸ் மாணவர்களுக்கும் சமூகம் படிக்கிறதுக்கு கொடுக்காங்க. அது ஒரு 30% கொமர்ஸ்ல இருந்து எடுப்பாங்க. அதுல கட்டாயம் எக்கனாமிக் எடுத்திருக்கணும். அவரு கொமர்ஸ் ஸ்ட்ரீமா இருந்தாலும் எக்கனாமிக் எடுத்திருக்கணும். அதோட ஏற்கனவே சொன்ன ஓஎல் குவாலிஃபிகேஷன். அப்படி இல்லாட்டி எனி ஸ்ட்ரீம் யார் வேணாலும் எந்த ஸ்ட்ரீம் ஆக்களும் போடலாம், வெறும் 10%. ஆனா அந்த எனி ஸ்ட்ரீம் ஆக்கள் ஒரு பாடமா ஜியோகிராபி எடுத்திருக்கணும். ஸோ ஆர்ட்ஸ் ஸ்ட்ரீம்ல அவங்க சொன்ன கோர்சஸ், கொமர்ஸ் ஸ்ட்ரீம்ல எக்கனாமிக் கட்டாயம், எனி ஸ்ட்ரீம்ல ஜியோகிராபி கட்டாயம், ஓஎல் வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி. இந்த அடிப்படையில் சமூக விஞ்ஞானம் சோசியல் சயின்ஸ் பாடம் தமிழ் மீடியத்துக்கு எடுக்க போறாங்க. அடுத்தது.